அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிறப்பு தமிழ் part three video தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு பார்ட் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து part three video. இதில் வந்துட்டு நாட்டுப்புற பாடல்கள், தனிப்பாடல்கள், சித்தர் பாடல்கள், சாகித்ய அகாதமி விருதுகள், இதுக்கான கொஸ்டின்ஸ்லாம் இங்கே இருக்கும். ரொம்பவே முக்கியமானது எது அப்படின்னு பார்த்தா இந்த சித்தர் பாடல்களும் சாகித்ய அகாதமி விருதுகளும். இதில் நல்லா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா சித்தர் சித்தர்கள்லேருந்து கொஸ்டின்ஸ் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சமுதாயத்தின் நாகரிகம், பண்பாடு, கலை ஆகியவற்றை வெளிப்படுத்தும் காலக்கண்ணாடி எது அப்படின்னா இந்த நாட்டுப்புற பாடல்கள். அடுத்து பாருங்கள், நாட்டுப்புற பாடலின் பல்வேறு பெயர்கள் வந்து இங்கே வந்து கொடுத்துருக்கோம். ஸோ வந்து இது வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு ரீகாலிங்காக இங்கே வந்து நான் கொடுத்துருக்கேன். நாடோடி பாடல், பாமர பாடல், மரபு வழி பாடல், ஏட்டில் எழுதா கவிதை, மக்கள் பாடல், பரம்பரை பாடல், நாட்டார் பாடல்னு சொல்லிட்டு நாட்டுப்புற பாடலுக்கு வந்து பல்வேறு பெயர்கள் வந்து இருக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, நாட்டுப்புற பாடல்களின் பல்வேறு வடிவங்கள் என்னென்னு பார்க்கலாம். தாலாட்டு பாடல், தெம்மாங்கு பாடல், விளையாட்டு பாடல், கும்மி பாடல், ஒப்பாரி பாடல், தொழிற்பாடல், வழிபாட்டு பாடல். குரூப் டூ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் கூட ஒரு நாட்டுப்புற பாடலை கொடுத்து இது எந்த வகை பாடல்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அப்போ நம்ம என்ன ஆப்ஷன் செலக்ட் பண்ணோம்? தொழிற்பாடல் அப்படின்னு சொல்லி செலக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ நாட்டுப்புற பாடல்கள் பல்வேறு வடிவங்கள் என்னன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாட்டுப்புற கலை வடிவங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பொம்மலாட்டம், தெருக்கூத்து, கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மியாட்டம். இதெல்லாம் தெரியும், இருந்தாலும் சும்மா ரீகால் பண்ணிக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கவிதை நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல வெள்ளை பறவை அப்படின்றதுக்கு கவிதை நூலுக்காக சீனிவாச ராகவன் வந்து அந்த சாகித்ய அகாதமி பரிசு வாங்கியிருக்காரு. ஓகே, நம்ம இதுக்கு நம்ம ஷார்ட்கட் போட்டுக்கலாம். சீனி வந்து என்னது, வெள்ளை கலராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் அப்படின்ற நூலுக்காக வள்ளிக்கண்ணன் வாங்கியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, வள்ளியோட தோற்றத்தை பார்த்தா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வள்ளியோட தோற்றத்தை பார்த்தா நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கான்னு தெரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல மணிக்கொடி காலம் அப்படிங்கிற கவிதை நூலுக்காக பி எஸ் ராமையா வந்து வாங்கியிருக்காரு. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மணி கொடுத்து கொடி வாங்குறதுக்கு ராமையா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமையா அப்படின்னு தெலுங்குல சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னா வாங்க இங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ மணி கொடுத்து கொடி வாங்குறதுக்கு ரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, இல்லை ராமையான்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல ஆலாபனை அப்படிங்கிற கவிதை நூலுக்காக அப்துல் ரஹ்மான் வாங்கியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அப்துல் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏஆர் ரஹ்மான் வந்து என்னது பெரிய ஆளாயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிற ஒரு நூலுக்காக சிற்பி பாலசுப்ரமணியன் வாங்கியிருக்காரு. இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, கிராமத்துல இருக்கக்கூடிய நதியில வந்து பாலை கொண்டு சுப்பிரமணியன் என்ன செஞ்சுட்டான், ஊத்திட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி நாலுல வணக்கம் வள்ளுவ நூலுக்காக ஈரோடு தமிழன்பன் வாங்கியிருக்காரு.
இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஈரோட்டில் இருக்க தமிழ் அன்பர்கள்லாம் யாரை பார்த்தாலுமே என்ன சொல்லுவாங்க, வணக்கம் வள்ளுவரேன்னு தான் சொல்லுவாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஆறில் ஆகாயத்துக்கு அடுத்த வீடு, அதை அதுக்காக மு மேத்தா அவர்கள் வாங்கியிருக்காரு. மேத்தாவை ஆத்தான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆத்தா ஆகாயத்துக்கு அடுத்த வீட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி ஒம்போதுல கையொப்பம் அப்படிங்கிற கவிதை நூலுக்கு புவியரசு வாங்கியிருக்காரு. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா புவியில் இருக்கக்கூடிய அரசர்கள் அத்தனை பேருமே என்ன பண்ணணும், சைன் பண்ணணும், அதாவது கையொப்பம் இடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல காந்தல் நாட்கள் அப்படிங்கிறதுக்காக இன்குலாப் அவர்கள் வாங்கியிருக்காரு. இன்னைக்கே வந்து என்னது, நான் காந்தை பார்க்கணும், காந்த்னா யாரு, ரஜினிகாந்த், அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு இன்னைக்கே நான் வந்து என்ன செய்யணும், காந்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் போகலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. தனிப்பாடலில் வந்து சொல் விளையாட்டு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக ஒரு பாடல் கொடுத்துருக்காங்க. இந்த பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா அழகிய சொக்கநாதர். என்ன பாடல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முற்பாதி போய்விட்டால் இருட்டே ஆகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மொதல் இதில் வந்து முற்பாதி, அதாவது முன்பாதி போயிடுச்சுன்னா இருட்டாகும். இங்கே வந்து சொல் விளையாட்டு அப்படிங்கிறனால இங்கே பாருங்க, இப்போ பகல் அப்படின்னு ஒரு நான் ஒரு சொல்ல எடுத்துக்கிறேன். இதில் முற்பாதி போயிடுச்சுன்னா லாஸ்ட்ல என்ன வார்த்தை இருக்கும், அல் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கும் இல்லையா? பா கூட்டல் அல்லுன்னு தானே பிரிப்போம். ஸோ அல் அப்படிங்கிறது என்னன்னா இருட்டை குறிக்கும் அப்படின்னு சொல்றாரு. முன்னெழுத்து இல்லாவிட்டால் பெண்ணே ஆகும் அப்படின்னு சொல்றாரு. நான் இங்கே பாருங்க, புதையல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துக்கலாம். முன்னெழுத்து இல்லாவிட்டால் பெண்ணே ஆகும்னு சொல்றாரு. அப்ப இதுல வந்து முன்னெழுத்து இல்லை அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா தையல் அப்படின்னு வருமா? அப்ப தையல் அப்படிங்கிறது யாரு, பெண், பெண்ணை தானே குறிக்கும். அதனால தான் இந்த வரி வந்து கொடு பாடியிருக்காரு. பிற்பாதி போய்விட்டால் ஏவல் சொல்லாகும் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து பிற்பாதி போயிடுச்சு அப்படின்னா என்ன வரும் அப்படின்னா புதை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வரும். ஸோ இது வந்து புதைங்கிறது ஒரு ஏவல் வார்த்தை அப்படின்னு சொல்றாரு. பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம் அப்படின்னு சொல்றாங்க. பிற்பாதியுடன் முன்னெழுத்து இருந்தால் மேகம் அப்படின்னா என்ன அர்த்தம்? பிற்பாதியோட முன்னெழுத்து இருந்தால் புயல்னு வருமா? புயல்னா என்ன, மேகத்தை குறிக்கிற ஒரு சொல்லு. அடுத்து பாருங்க, சொற்பாக கடை தலைசின் மிருகத்தீனி அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா கடை, கடைனா என்ன, கடைசி எழுத்து, தலைனா முதல் எழுத்து. ஸோ அப்போ இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தா என்ன வரும், புல் அப்படின்னு வரும். ஸோ அதுதான் அந்த மிருகத்தீனி அப்படின்னு சொல்றாரு. மிருகத்தீனி புல்லு தானே, மிருகங்கள் வந்து புல்லு சாப்பிடு இல்லையா, அதை சொல்றாரு. தொடர் இரண்டாம் எழுத்து மாதத்தில் ஒன்றாம் அப்படின்னு சொல்றாரு. அப்போ தொடர் இரண்டாம் எழுத்து, இந்த இடத்துல இரண்டாம் எழுத்து என்ன வருது, தை அப்படின்னு ஒன்று வருது. ஸோ தைங்கிறது மாதத்துல ஒன்று அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அடுத்து பாருங்க, பொற்பார் தின்புய முத்துசாமி மன்னா புகழுவாய் இக்கதையின் புதையல் கண்டே. முத்துசாமி அப்படிங்கிறது யாரு அப்படின்னா அழகிய சொக்கநாதர் புலவரை ஆதரித்தவர் தான் இந்த முத்துசாமி மன்னர். ஸோ அவருக்கு வந்து இந்த சொல் விளையாட்டை சொல்லி சொல்றாரு. அது என்ன வார்த்தை அப்படின்னா புதையல் கண்டே அப்படின்னு அந்த க்ளூவும் அவருக்கு வந்து கொடுக்குற மாட்டோம். இந்த பாட பாடலை வந்து எழுதியிருக்காரு. இதை எழுதுனது யாரு அப்படின்னா அழகிய சொக்கநாத புலவர். ஓகே, இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா அழகிய சொக்கால முற்பாதி போய்விட்டா என்ன இருக்கும், நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அழகிய சொக்கா, அழகிய சொக்கநாதரை நம்ம எப்படி ஷார்ட்கட்டுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்னா சொக்கா, சொக்கானா சட்டை தானே, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு அழகிய சொக்கால முற்பாதி போய்விட்டா நல்லாவே இருக்காது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அழகிய சொக்கநாத புலவர் பற்றி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க, என்னன்னு பார்க்கலாம். அவருடைய ஊர் வந்து என்னது, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா அழகிய சொக்கா வேலியில மாட்டிக்கிச்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆதரித்தர் வந்து முத்துசாமி. முத்துசாமி அழகிய சொக்கா போட்டிருக்கான்னு ஞாபகம் வச்சுக்கலாம். நூல்கள் வந்து காந்திமதி அம்மை பிள்ளை தமிழ் மாலை, அந்தாதி அப்படிங்கிறது அவர் எழுதிய நூல்கள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா காந்திமதி வந்து அழகிய சொக்கா போட்டிருக்காங்கன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இவர் பாடிய தனிப்பாடல்கள் மொத்தம் இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டது. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா குவார்டர் அடிச்சுட்டு என்ன செய்யறான், அழகிய சொக்கா போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது குவார்டர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதனால அப்படி ஞாபகம் வச்சுக்கிட்டு குவார்டர் அடிச்சு இருக்க அடிச்சுக்கிட்டு அழகிய சொக்கா போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, இவர் வாழ்ந்த நூற்றாண்டு பதினெட்டாம் நூற்றாண்டோட பிற்பகுதி. எனது பதினெட்டாம் நூற்றாண்டோட பிற்பகுதி. சிறப்பு வந்து சிலேடை பாடுவதில் வல்லவர். எனது சிலேடை பாடுவதில் வல்லவர், அழகான சிலேட்டு வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து பாருங்க, தனிப்பாடலில் சொல் விளையாட்டு பார்த்தாச்சு. இப்போ தனிப்பாடலில் வந்துட்டு விடுகதை மட்டும் பாடியிருக்காங்க. அதை பாடினது யாரு அப்படின்னா சுந்தர கவிராயர் அப்படிங்கிறவர் வந்து பாடியிருக்காரு. ஸோ என்ன விடுகதை சொல்றாருன்னு பார்க்கலாம் நம்ம. பத்து கால் மூன்று தலை, பார்க்கும் கண் ஆறுமுகம், இத்தரையில் ஆறுவாய் ஈரிரண்டாம், இத்தனையும் ஓரிடத்தில் கண்டேன் உகந்தேன் களி கூர்ந்தேன் பாரிடத்தில் கண்டே பகர் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. ஸோ இதை நம்ம ஃபர்ஸ்ட் வாசிக்கிறப்ப நம்மளுக்கு ஒன்றுமே புரியாது. இதை வந்து நான் இப்போ ஒன்று சொல்கிறேன் பாருங்க. ஒரு விவசாயி வந்து ரெண்டு மாடை வந்து உழுவுற மாட்டம் ஒரு சீன் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து கால் மூன்று தலை, அதாவது பத்து கால், அப்போ பத்து கால் யாருக்கு இருக்குது? ஒரு மாட்டுக்கு நாலு கால். ஸோ ரெண்டு மாடு உழுதுட்டு இருக்கு இல்லையா, அப்போ எட்டு ப்ளஸ் விவசாயியோட ரெண்டு கால், மொத்தம் பத்து கால். மூன்று தலை, மூன்று தலைனா மாட்டுக்கு ரெண்டு தலை ப்ளஸ் விவசாயிக்கு ஒரு தலை. பார்க்கும் கண் ஆறு, மாட்டுக்கு ரெண்டு கண், ஸோ ரெண்டு ரெண்டு நாலு, விவசாயிக்கு வந்து ஒரு ரெண்டு கண், மொத்தம் ஆறு கண் இருக்கும். அடுத்து இத்தரையில் ஆறு வாய் ஈரெண்டு ஈரிரண்டாம், அதாவது என்னன்னா அடுத்து வந்து என்ன சொல்றாங்கன்னா முகம், முகம்ன்றது எத்தனை சொல்றாங்கன்னா ஆறு சொல்றாங்க. அதாவது என்னன்னா கொழு முகம், கொழு முகம் மொத்தம் மூணு இருக்கு. அப்புறம் மாட்டுக்கு ரெண்டு மாடு இருக்கா, ரெண்டு முகம் ப்ளஸ் விவசாயியோட முகம், மொத்தம் ஆறு முகம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து வந்து இத்தரையில் ஆறு வாய் ஈர் இரண்டாம், அதாவது வாய் வந்து மொத்தம் நாலு அப்படின்னு வந்து சொல்றாங்க. வாய் வந்து மொத்தம் என்ன ஈர் இரண்டாம், ரெண்டு ரெண்டு நாலு, அதாவது மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு ரெண்டு வாய் ப்ளஸ் விவசாயிக்கு ஒரு வாய் ப்ளஸ் அந்த வாயின்னு ஒன்று சொல்லுவாங்க, நாளி வாயின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது ஒன்று சேர்த்து மொத்தம் நாலு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இத்தனையும் ஓரிடத்தில் கண்டேன் அப்படின்னு அந்த விவசாயி வந்து அந்த உழுவுற சீனை வந்து ஒரு விடுகதையாக அவர் வந்து சொல்றாரு. உகந்தேன் களி கூர்ந்தேன் பாரிடத்தில் கண்டே பகர் அப்படின்னு சுந்தர கவிராயர் சூப்பராக வந்து தனிப்பாடல்ல விடுகதை போட்டு ஒரு பாடல் பாடியிருக்காரு. ஓகே, இதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுந்தர கவிராயருக்கு நம்ம சுந்தர் சி டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவரை ஞாபகம் வச்சுக்கலாம். யார்? சுந்தர் சி டைரக்டரை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஞாபகம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இங்கே ஷார்ட்கட் போட்டுக்கலாம் அப்படின்னா சுந்தர் சி வந்து பேய் படமாக தானே எடுப்பார். இப்போ அரண்மனை எத்தனை ஃபோர் போயிட்டு இருக்கா, அந்த மாதிரி பேய் படமாக எடுத்துகிட்டு இருக்கார் இல்லையா, அவர் பேய் படத்துல என்னது பத்து கால் மூணு தலை பேயெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுந்தர் சி படத்தில் பத்து கால் மூணு தலை பேயெல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பாருங்க, சுந்தர கவிராயர் பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில் வாழ்ந்தவர். அழகிய சொக்கநாதர் புலவரும் பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதி தான், சுந்தர கவிராயரும் பதினெட்டாம் நூற்றாண்டோட இறுதியில தான் வாழ்ந்திருக்காரு. இவரை ஆதரித்த புலவர்கள் யாருன்னா எட்டயபுரம் அருணாச்சல துறை, அப்புறம் தையூர் முத்து அப்படிங்கிறவர், ரெண்டு பேர் வந்து இவரை வந்து ஆதரிச்சிருக்காங்க. ஓகே, அடுத்து அவரை வந்து ஆதரிச்சது யாரு? அழகிய சொக்கநாதர் ஆதரிச்சது யாருன்னா முத்துசாமி. சுந்தர கவிராயர் ஆதரிச்சது எட்டயபுரம் அருணாச்சலத்துறை, இன்னொன்று தையூர் முத்து. ஓகே, இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சுந்தர் சி அருணாச்சலம் படத்தை எடுத்தது யார்? சுந்தர் சி. ஒரிஜினலாகவே அருணாச்சலம் படம் டேரக்டர் யார் அப்படின்னா நம்மளுக்கு சுந்தர் சின்னு தெரியும். ஸோ அதையே நம்ம மேட்ச் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து சுந்தர் சிக்கு தயிர்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. சித்து என்ற சொல் டேஷ் என்னும் பொருளை குறிக்கும் அப்படின்னா அறிவு அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்கும். சித்தர் என்னும் சொல் டேஷ் என்ற பொருளை குறிக்கும். சித்துங்கிறது அறிவை குறிக்கும். சித்தர் அப்படின்னா அறிவுடையோர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பாருங்க. இது ரொம்ப முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து சித்தர் இலக்கியம் எதற்கு எதிரான விமர்சனத்தை முன்வைக்கிறது அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன அப்படின்னா சடங்குகள், சம்பிரதாயங்கள், சமூக ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி சமய ஏற்றத்தாழ்வுகள், இதுக்கு எதிரான விமர்சனத்தை வந்து இந்த சித்தர் பாடல்கள், சித்தர் இலக்கியம் வந்து என்ன செய்யுது, எதிரான விமர்சனத்தை முன்வைக்குது. ஓகே, அடுத்து பாருங்க, உருவ வழிபாடுகளை எதிர்ப்பவர்கள் யார் அப்படின்னா இந்த சித்தர்கள் தான். வானவியல், யோகாசனம் இதெல்லாம் வரதுக்கு முன்னாடி பஞ்சபட்சி சாத்திரம் போன்ற பல துறைகளிலும் ஆற்றல் பெற்றவர்கள் யாருன்னா சித்தர்கள் தான். அடுத்து பிராணாயாமம் என்னும் மூச்சு பயிற்சி சித்தர்களுடைய கொடை அப்படின்னு சொல்றாங்க. இது பிராணாயாமம் அப்படிங்கிற ஒரு மூச்சு பயிற்சி வந்து சித்தர்களுடைய கொடை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து சித்தர்கள் தம் பாடல்களின் வழி சமூகத்தில் நிலவிய மூட பழக்க வழக்கங்கள்லாம் எதிர்த்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகே, நம்ம அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். சித்தர்கள் மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்துறதுக்கு யோக பயிற்சி அப்படிங்கிற தத்துவத்தை வந்து கொடுத்துருக்காங்க. யாரு? இந்த சித்தர்கள் வந்து யோக பயிற்சி அப்படிங்கிற தத்துவத்தை உடலையும் மனசையும் ஒருமுகப்படுத்துறதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. அடுத்து பாருங்க, மருத்துவத்தில் சித்த மருத்துவம் என்ற தனிப்பிரிவு தோன்றும்படி பல்வேறு நோய்களையும் அவை தீர்க்கும் மருந்துகளையும் கண்டிந்த கண்டறிந்தவர்கள் யார் அப்படின்னா இந்த சித்தர்கள் தான். சித்த மருத்துவம்னு சொல்லியே ஒரு தனி மருத்துவம் இருக்கு இல்லையா, அதை வந்து இந்த கண்டுபிடிச்சது யாரு அப்படின்னா இந்த சித்தர்கள் தான். ஓகே, அடுத்து இடைக்காட்டு சித்தர் ஒரு பாடல் பாடியிருக்காரு. கண்ணுள் மணியை கருதிய பேரொளியை விண்ணின் மணியை விளக்கொளியை போற்றீரே, பாலில் சுவை போலும் பழத்தில் மது போலும் நூலில் பொருள் போலும் நுண்பொருளை போற்றீரே, எள்ளில் தைலம் போல் எங்கும் நிறை பொருளை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே. பாடினது யார் அப்படின்னா இடைக்காட்டு சித்தர். என்ன சொல்றாரு அப்படின்னா இறைவனை வந்து போற்றுறாரு. எப்படி போற்றுறாரு அப்படின்னா கண்ணுள் மணியை, அதாவது கண்ணுக்குள்ள அந்த கருப்பா நடுவுல இருக்கு இல்லையா, அந்த கண்ணுள் மணி போன்றவனே, கருதிய பேரொளியை, அதாவது கருதக்கூடிய அந்த ஒளியை, யாரு? இறைவன். விண்ணின் மணியை, அதாவது விண்ணில் இருக்கக்கூடிய அந்த சுடர் போன்ற ஒளி மிகுந்தவனே போற்று, அவங்க அவரை வந்து போற்றுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பாலில் சுவை போலும், பாலில் இருக்கக்கூடிய அந்த சுவை மாதிரியும், பழத்தில் இருக்கக்கூடிய அந்த இனிமையான ஒரு சுவை போலவும், அடுத்து நூலில் பொருள் போலவும் நுண்பொருளை போற்றிரே. நுண்பொருள் அப்படின்னா சின்ன சின்ன பொருளெல்லாம் இருக்கக்கூடிய அந்த இறைவனை போற்றுங்கள் அப்படின்னு சொல்றாரு. எள்ளில் தைலம் போல், அந்த எள்ளுல வந்து எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெயை போன்றவனே எங்கும் நிறை பொருளை, எங்கும் நிறைந்தவனை உள்ளில் துதித்தே உணர்வடைந்து போற்றீரே அப்படின்னு சொல்லி இறைவனை வந்து என்ன சொல்றது, போற்றுங்கள் அப்படின்னு சொல்லி இடைக்காட்டு சித்தர் பாடியிருக்காரு. ஓகே, இதை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க கண்ணுள் மணியைன்னு ஸ்டார்ட் ஆயிருக்கு, இடைக்காட்டு சித்தர் பாடியிருக்காரு இல்லையா, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கண்ணு வந்து என்னது இடையிலேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம அடுத்தது பார்க்கலாம்.
அடுத்து பாருங்க, போகர் என்ற சித்தரின் சீடர் யாரு அப்படின்னா இடைக்காடர். போகருடைய சீடர் யாரு அப்படின்னா இடைக்காடர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இடையில போங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. இடையில போங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இடைக்காட்டு சித்தருடைய நூல் என்ன அப்படின்னா இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது. இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது. இது கேட்கறதா இருந்தால் இதில் வந்து இது வைப்பாங்க, இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது, இடைக்காடர் ஞானசூத்திரம் எண்பது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இடைக்காட்டு சித்தருடைய நூல் வந்து எழுபது. அப்புறம் இந்த இடத்துலையும் மாற்றலாம், ஞானம்னு சொல்லலாம், அறிவுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி மாற்றி கூட ஆப்ஷன் செட் பண்ணி கேட்கலாம். ஸோ இவருடைய நூல் என்ன அப்படின்னா இடைக்காடர் ஞானசூத்திரம் எழுபது. நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து ஒரு குதம்பை சித்தருடைய பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு பட்டயம் ஏது கடி குதம்பாய், பட்டயம் ஏது கடி, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏது கடி குதம்பாய், கற்பங்கள் ஏது கடி, முத்தமிழ் கற்று முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் ஏது கடி குதம்பாய் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் வந்து பாடியிருக்காரு. ஓகே, இந்த பாடலுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வெட்ட வெளி தன்னை மெய்யென்று இருப்போருக்கு, அதாவது இந்த உலகம் வந்து வெட்ட வெளியில தான் சுத்திட்டு இருக்கு அப்படின்னு உணர்ந்தவங்களுக்கு பட்டயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து என்னது தேவையில்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. குதம்பாய் அப்படின்னா பெண்களை வந்து சொல்றாரு, அதாவது பெண்களை முன்னிலைப்படுத்தி வந்து சொல்ற மாட்டோம் அவர் வந்து சொல்றாரு. அடுத்து பாருங்க, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு, மெய்ப்பொருள் கண்டு விளங்கும் மெய்ஞானிக்கு கற்பங்கள் ஏது கடி அப்படின்னு சொல்றாரு. அதாவது மெய்ப்பொருளான இறைவனை வந்து அவங்க வந்து வழிபடுறாங்க இல்லையா, அப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து என்னது கற்ப காய கற்பங்கள்லாம் தேவையில்லை எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அடுத்து பாருங்க, முத்தமிழ் கண்டு முயங்கும் மெய்ஞானிக்கு சத்தங்கள் ஏதுக்கடி குதம்பாய் அப்படின்னு சொல்லி பாடியிருக்காரு. முத்தமிழ் ஃபுல்லாக அவங்க தெரியும். ஸோ அந்த மெய்ஞானிக்கு வந்து வீண் சத்தங்கள்லாம் தேவை கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, இதை பாடினது யார் அப்படின்னா குதம்பை சித்தர். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வெட்ட வெளியில ஃபுல்லாக கொத கொதன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த சேறு சகதியமாக இருக்கிறது நம்ம கொத கொதன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டு வெட்ட வெளியில ஃபுல்லாக கொத கொதன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்க்கலாம், எந்த சித்தரின் பாடலில் மகுடுவு முன்னிலை வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எது அப்படின்னா குதம்பை சித்தர். அதாவது இப்போதான் ஒரு பாடல் பார்த்தோம், குதம்பாய் குதம்பாயின்னு சொல்லி பாடிட்டு இருந்தார்ல, குதம்பாய் அப்படின்னா மகுடுவை வந்து முன்னிலைப்படுத்த பாடக்கூடிய ஒரு பாடல் அது. மகடுவு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். நம்ம ஆல்ரெடி ஒரு இது படிச்சிருவோம், முன்னீர் வழக்கம் மகுடுவோடு இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு லைன் இருக்கும். அது யார் சொல்லியிருப்பா அப்படின்னா தொல்காப்பியத்தில் தொல்காப்பியர் வந்து சொல்லியிருப்பாரு. மகடுவு அப்படின்னா என்னன்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். அதாவது முன்னீர் வழக்கம், கடல் கடந்து போகிற வழக்கம் வந்து பெண்களுக்கு கிடையாது அப்படின்னு தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். ஸோ மகுடுவு அப்படின்னா பெண்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல வந்து மகுடுவை முன்னிலைப்படுத்தி குதம்பை சித்தர் சொல்றாரு. என்னன்னு சொல்றாருன்னா குதம்பாய் அப்படின்னு வந்து சொல்றாரு. ஓகே, அடுத்து பாருங்க, யாருடைய பாடல்களில் சித்தர்களின் இயல்புகள் பற்றி பேசப்படுகின்றன அப்படின்னா இந்த குதம்பை சித்தர்கள் பாடல்களில் தான் சித்தர்களுடைய இயல்புகள் பற்றி பேசப்படுகின்றன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் எஜுகேஷன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்ட் ஃபோரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.